வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அது அழிவை நோக்கி ஒரு பக்கம் டாஸ்மாக்கு ஹெட் ஆஃபீஸில் மூணாவது நாளாக ரைடு போயிட்டுருக்கு. என்னென்னா சரக்கு வாங்கி விற்கிறோன்னா நம்பர் 2 பிஸ்னஸும் பண்ணுறான். அதில் கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டுறதில்ல. அது மூலிமா அதாவது 50,000 கோடி லாபம் வருஷத்துக்கு வருதுன்னா அது ஈக்குவல் 50,000 வருஷத்துக்கு தனியார் ஆலைகளுக்கும் திமுக காரங்களுக்கும் போகுது. அதைத்தான் சொன்னார். தாத்தா காட்டிலும், அதான் கருணாநிதி காட்டிலும் 30,000 கோடி சம்பாதிக்கிறானுங்க அது உதயநிதியும் சபரீசன் சொல்லி பிடிஆர் சொன்னார். அவர் வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ வருஷம் வருஷம் இதில் ஒரு இதற்கு டார்கெட் வச்சு அடிக்கிறாங்க டாஸ்மாக். அதான் மக்கள் இப்படி போனால் என்ன, அதில் வந்து இது லட்சணத்தில் இது வேறு, இந்த போதைப்பொருள் வேறு. இன்றைக்கி அந்த ஞானசேகரோட இன்னொருத்த சம்மந்தப்பட்டவன் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க பண்ணலை, சரியாக பண்ணலைன்னா நான் வந்து இப்போது அந்த எந்த நபர்கள்ன்றதை விட்றேன். இப்போ எனக்கு இல்லீகலாக கிடச்சதை அவங்க இந்த ஐபிஎஸ் கோர்ட் டேரக்ஷன் படி வந்தவங்க முடியட்டும், அந்த எஸ்டி ஸ்பெஷல் டீம் முடியட்டோன்னு சொல்கிறார். அது முடிஞ்சு வந்தோடனே இவர் உடலில் விடுவார். அது சொன்னதுனால அவங்களும் ஒரு வேளை கரெக்டாக பண்ணலாம், பண்ணித்தான் ஆகணுன்ற நிலைமைக்கு வரும் ஒரு பக்கம். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எதேதோ பண்ணி பார்த்தா ஒன்றும் கதையாகலை. அந்த மதுரை திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுத்து பார்த்தா அது புஸ்வானமாக போச்சு. ரெண்டு இடத்துல அந்த இது இருக்குது, அந்த முஸ்லீம்கள் தர்கான்றாங்க. இது எதுக்கால வந்தது, அங்கே இறந்து போனாரா மலையில், கீழே உள்ளதான் ஆடு, அது முடிஞ்சு போச்சு. அது இந்துக்கள் கன்சல்டேஷன் ஆகி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்றைக்கோ 34 இலை இது சென்சஸ் பண்ணி தான் வரும் அந்த மறுசீரமைப்பு. அதை பற்றி மக்கள்கிட்ட எடுபடல. அது குறைச்சா என்ன, அவங்களுக்கு தேவையானது நீ சொல்லி போய் வாக்குறுதி பிரசாந்த் கிஷோரெல்லாம் கொடுத்து தத்தளிக்கிறான் திமுக. அது ரெண்டாவது ட்ரிப் திமுக வந்த கதையே இல்லை. அது முடிச்சு கட்டுற கதையில் தான் அமித்ஷாவும் இருக்கார். அது அமித்ஷா வேறு ஏதோ நடிகர் பாணியில் போட்டெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க அந்த அந்த நோட்டீஸில். இப்போ மும்மொழி கொள்கைக்கு இப்போ கையெழுத்து தனி, டிஜிட்டல் மூலியமாக 3 லட்சம் கையெழுத்தெல்லாம் மாணவர்கிட்ட மாணவிட்டெல்லாம் வாங்க ஆரம்பிச்சாச்சு. அது எவ்வளோ போச்சுன்றது இனிமேல் தான் கன்சல்டேட்டாக தெரியும். அது பார்த்துட்டு இவங்க இப்படி பார்த்தா இவங்க நீட்டு கையெழுத்து வாங்கி அது குப்பையில் போச்சு, 50 லட்சம் கையெழுத்து கூடி வரல, அதையும் சொல்கிறார் annamalai. So நீ வந்து வசதியுள்ள மட்டும்தான் படிக்கணுமா, ஏழைகள் படிக்கக்கூடாதா? பழங்குடியினரும் இந்த மாதிரி ஏழைகள் தான் சேர்ப்பாங்க. அந்த 50 லட்சம் பேர்த்துக்கு வேண்டாமா மும்மொழி கல்வியோ தரமான கல்வியோன்றதான் குறிக்கோள். இது ஒன்று குட்டிச்சுவராக போச்சு கல்வியே. ஓகே, திராவிட கல்வினால. ஆனால் சொல்லமும் எங்கனால தான்மா நீ கையெழுத்து போடுற சாப்பிட்ற இங்கிறனா அவன் வர்றது உன்னால் ஒன்று வர்ற, நீ கொள்ளையடிச்சு குடும்பத்துக்கு போயிட்டுருக்கிற. ஓகே, அப்படி பார்த்தா ஓட்டு போட்டதுனால தான் நீ வர்ற, உனக்கு ஓட்டு போடல நீ எங்கே வருவ பேசுவ. ஓகே, ஊப்பியில் மருத்துவக் கல்வி புத்தகத்தை இந்தியில் வெளியிட்டால் அது மாதிரிலாம் பண்ணுறாங்களே, 10,000 கோடி மத்திய அரசு கொடுத்தது ஏன் வீணடிக்க வேண்டும்? 10,000 கோடி மகேஷ் கேட்குறாரு, அதெல்லாம் கொடுக்கறதுக்கு இல்லை, அது நாங்களே பண்ணிப்போம் நம்ம ஆட்சி வந்தா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அமைச்சர் தலையில் மண் தான் விழும், நாங்கள் மக்களின் அன்பை பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளி மாணவர்கள் 3 மொழி வேண்டும் என்று வரிசை நின்று கையெழுத்து போட்டு ஆதரவளிக்கிறாங்க. இவன் பழைய காலத்து 65 நினச்சிட்டு இருக்கான், இந்தி வேண்டாம். அது இந்தின்னு இல்லை, ஏதோ ஒரு மொழி, அது ஹிந்தி இருந்தால் தான் என்ன, திணிக்க போகிறோம் இல்லை இல்லை அப்புறம் என்ன அப்படிங்கிறது. மேகதாது அணை கட்டுறதை பற்றி உண்மை இல்லை. ஏற்கனவே கருணாநிதி இருக்கும்போது அணையெல்லாம் கட்டி காவேரி தமிழ் மேகதாதுக்கும் ஒன்றும் சொல்கிறதில்ல. ஏன்னா இங்கே காங்கிரஸ் கூட்டணிலாம் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு வாயை திறக்கலன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவலாச்சரமாக இருக்குது. அப்போது நோட்டா கட்சி அது நீங்கள் இப்போ பாரு கூட்டணி வச்சுக்கிறதுக்கு எல்லாம் வராங்க, நான் நீங்கன்னு பெருமையாக இருக்குது. எப்படி இருக்கும், யார் தலைவர் முதல்வர் என்பதை பேசுகிற நேரத்தில் நான் பேசுகிறோன்ட்டார். அப்போ ஏதோ நிறைய உள்ளே நடக்குது விஷயம், அது இப்போ சொல்ல மாட்டாங்க, நம்ம பார்க்கலாம். அப்போ சாராய ஆலையை வைத்து டாஸ்மாகை வைத்து கொள்ளை காசை வைத்து பரிசு பொருட்கள் இலவச பொருட்கள் டப்பா அதெல்லாம் என்னென்னமோ கொடுக்குறானுங்க, சில்வர் தட்டுன்னெலாம். எங்கிருந்து வருகிறது காசு? முதலமைச்சர் Reserve Bank of India printing press வைத்திருக்காரா? சாராய அமைச்சர் வச்சிருக்காரா? சாராய ஆலையில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவது எவ்வாறு தவறு? சாராய அமைச்சர் புத்த மத பிச்சுவா? ஜெகத்ரட்சகன் புத்த மத தூதரா? இவரெல்லாம் உத்தமர்களா? இவர் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இப்போ இவெல்லாம் உள்ளே இருக்க வேண்டியவனு தான் வெளியில் இருக்கானுங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். அப்போது அதுதான் திருடர்கள் முன்னேற்ற கழகம், தீய சக்தி அப்படின்னாங்களா தான். அப்போ நீ அவள் எதிர்கட்சியாக இருக்கிறதில்ல, ஆளுங்கட்சிக்கு லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. உன் தலையிலே எல்லாம் ஓட்டு வாங்கி உன் தலையிலே எல்லாம் வந்தாச்சு, இப்போது எல்லாமே ஏறியாச்சு, இன்னும் என்ன வேணும் உனக்கு? அப்போ இன்னி வந்த தாங்க டெல்லி புரிஞ்சுருந்தா அது எப்படி தம்மட்டி அடிக்கணும்னு பார்க்குறாங்க. இவங்க ப்ரைவேட் ஸ்கூல் சம்பாதிக்கிறதுனால இவர் என்னங்கிறார், ரஷ்யா மொழியில் ஆட்சி மொழியாக்குன்னு சொன்னால் ரஷ்யா துண்டாச்சுன்னு சொல்கிறாரு. அவருக்கு தாய்மொழி என்பது ஒரு தேன் கூடு அது இதுன்னெலாம் சொல்கிறாரு. கட்டாயமாக ஒரு மொழியை திணித்தால் அது அப்படின்லாம் பகை உணர்ச்சின்னு. அப்போ இவர் என்னங்கிறார் சுப்பிரமணிய சாமி, சோவியத்தின் சிதறோட மொழி தான் காரணமாக, எங்கே படிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. என்னத்தையோ எழுதி கொடுத்து படிக்கிறார் ஸ்டாலின். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, சட்டப்பூர்வமாக இல்லாட்டி நான் அதை நடவடிக்கை எடுப்பேன் ஸ்டாலின் மேலேன்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறார். இப்போ இவர் வந்து அரசியல் சாசனப்படி பதவி ஏற்றுட்டு இந்த பிரிவினை மாதிரி இந்தியா செதறும்லாம் சொல்கிறல, பிரிவினைவாதம் ஏற்கனவே பிரிவினை பற்றி பேசுனவங்க தானே. நேரு குற்றம் வச்சனாலும் தப்பிச்சது அந்த அண்ணா தரப்புல டிஎம்கே. அதான் சொல்கிறாரு, நீங்கள் எடுங்க இல்லாட்டி நான் கேஸை போட் பண்ணிடுறேன் அப்படிங்கிறார். ஸோ இவங்க ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு என்ன சொல்கிறேன்னு தெரியல, உளறல் நிறையா வர ஆரம்பிக்கும். அதில் வந்து கரெக்டாக லைன் பண்ணணும். இதில் வந்து நான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, இப்போ இந்த டாஸ்மாக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், இப்போ ரைடு நடக்குதுல்ல, இதெல்லாம் வந்து நரேட் பண்ண ஆரம்பிக்கணும் பிஜேபி கூட்டணி. அப்படி பெண்களுக்கு எதிராக பெண்கள் தினம் இன்றைக்கி, அதுக்கு எதிராக எத்தனை பாலியல் கிடக்குது, இல்லை நரேட் பண்ண ஆரம்பித்து இவங்க ஓட ஓட விரட்டிடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.